வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் எண்பது. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. விளக்கம்: செய்யும் முறைமை அறியாது ஒரு செயலை செய்பவனும் உறுதியில்லாத மனதுடன் மேற்கொள்ளும் விரதமும் ஒழுக்கமற்றவன் கொண்ட அழகும் புதரில் தூவிய விதைக்கு ஒப்பாகும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். அழகான பாரதியார் பாடல். ஆம், உள்ளத்தில் உறுதி எதிலும் நமக்கு வெற்றியை தேடித்தரும். நன்றாக படிக்கக்கூடிய மாணவன் அவன். அவன் தந்தை வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தால் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டது அந்த குடும்பம். அதே பள்ளியில் தன் படிப்பை தொடர முடியாத நிலை அவனுக்கு வந்தது. மேற்கொண்டு படிக்க ஆசைப்பட்ட அவனை அரசு பள்ளியில் சேர்த்தார் அவன் தந்தை. முற்றிலும் மாறுபட்ட சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ள முதலில் அவனுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது. படிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக அவனின் மதிப்பெண் குறைந்தது. இதை கண்டு வீட்டில் அவன் பெற்றோர்கள் மிகவும் வருந்தினர். நம் ஏழ்மை நிலை காரணமாகத்தான் நம் பிள்ளையின் படிப்பில் இந்த மாற்றம் ஏற்பட்டது என்பது அவர்களுக்கு ஒரு குற்ற உணர்வை தந்தது. ஒரு நாள் ஆசிரியர் மாணவர்களிடம் அவர்கள் வாழ்வின் குறிக்கோள் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அதற்கு ஒரு திருக்குறளை உதாரணமாக சொன்னார். உங்கள் அனைவருக்கும் வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற குறள் நன்றாக தெரியுமல்லவா என்று கேட்க, மாணவர்களும் ஆம் என்று கூறி அதற்கு அர்த்தம் சொல்ல அவர்களை பாராட்டிவிட்டு அவர், தாமரையின் குறிக்கோள் தண்ணீருக்கு மேல் இருப்பது. தண்ணீர் எவ்வளவு உயரம் போனாலும் தாமரை தண்ணீரின் மேல்தான் இருக்கும். அதேபோல் உங்கள் எண்ணங்கள் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அதை பொறுத்தே உங்கள் வாழ்க்கை அமையும் என்றார். அவர் சொன்ன திருக்குறள் அவன் மனதில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அதன் பிறகு அவன் கவனம் முழுவதும் கல்வியில் மட்டுமே இருந்தது. அசௌகரியம் பல இருந்த போதும் எப்போதும் அவன் படிக்கும் பாடத்தில் மட்டுமே கவனம் செலுத்தினான். பத்தாம் வகுப்பு தேர்வில் மாவட்டத்தில் முதலாக வந்தவன் பன்னிரெண்டாம் வகுப்பிலோ மாநிலத்தில் முதலிடம் பெற்றான். அரசு உதவியுடன் கல்லூரியில் படித்து வாழ்வில் முன்னேற்றம் கண்டதை சொல்லவும் வேண்டுமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. உறுதி கொண்ட மனம், உயர்வான எண்ணம் உறுதுணையாக வர உயரும் வாழ்வின் தரம். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.